பெண்கள்னாலே அழகுங்க, அதே மாதிரி ரோஜானாலே அழகு தானே. நீங்க பாத்துட்டு இருக்கிறது கொடி ரோஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இங்கிலீஷ்ல creeper rose plant அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நர்சரியில 40 ரூபாய்க்கு இதை வித்ததுனால நான் வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு கிளை மாதிரி கீழ இருந்து மேல நோக்கி போய் ஒரே கிளையில 15ல இருந்து 20 மொட்டுக்கள் வைக்குதுங்க. அது அப்படியே பஞ்சா வந்து பூக்குது. இதுல சிகப்பு கலர் இருக்கிறதாவும் தெரிய வருதுங்க. இது நிலத்துலதான் வளர்க்கக்கூடிய செடின்னு நான் நினைக்கிறேன். மண்ண கிளறி பார்த்தப்போ ஒரே வேரா விட்டு இருந்தது. வீட்டுக்கு முன்னாடி இரும்புல ஆர்ச் போடுவாங்க பாத்தீங்களா, அதுல போகன் வில்லேன்னு ஒரு செடியை ஏத்தி விடுவாங்க அழகுக்காக. அந்த மாதிரி இந்த செடியை ஏத்தி விட்டா வீடு நல்லா இருக்கோ இல்லையோ, இந்த கொடி ரோஸ்னால அந்த வீடே ஒரு அழகா காட்சியளிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபார்ம் ஹவுஸ்க்கு கொண்டு போய் இதை வளர்க்கலாம்னு எனக்கு ஆசை. ஆனா கடற்கரை ஓரம் அப்படிங்கிறதுனால அங்க வெயில் அதிகமா இருக்கும். அதனால இந்த ரோஜா தாங்காதுன்னு எனக்கு தோணுது. இப்போதைக்கு 12 × 12 இன்ச் க்ரோ பேக்ல தான் இந்த ரோஜா அழகா பூத்துட்டு இருக்குங்க என் மாடி தோட்டத்துல. கொடி ரோஸ் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.